குட்டீஸ், இப்போ நாம உயிரெழுத்துக்கள் பார்த்தாச்சு. உயிரெழுத்துக்களில் எத்தனை எழுத்து இருக்குன்னு பார்த்தாச்சு. அதுக்குரிய எக்ஸாம்பிள், எடுத்துக்காட்டு எல்லாத்தையும் நம்ம பார்த்தாச்சு. அதை எப்படி எழுதலான்றது கூட நம்ம பார்த்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரே எழுத்து Aayuda ezhuthu. ஆயுத எழுத்துன்றது ஒரே ஒரு எழுத்து தான். அந்த ஆயுத எழுத்து என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாமா? கவனிங்க. இதுதான் Aayuda ezhuthu. இதுதான் Aayuda ezhuthu. இது அக். Aayuda ezhuthu இது அக். இதற்குரிய உதாரணத்தை நம்ம பார்க்கலாமா? எஃகுவாள். இந்த எஃகுவாள்ல ஆயுத எழுத்து நமக்கு வருது. அக் இங்க இருக்கு பாத்தீங்களா? இது அக். இதுதான் Aayuda ezhuthu. ஸோ ஆயுத எழுத்துக்கு உதாரணம் எஃகுவாள். எஃகுவாள்ன்றது நாம ரொம்ப ரேராக தான் கேள்விப்பட்டிருப்போம். எப்படின்னா, பழைய காலத்துல அரசர்கள் எல்லாம் போர் செய்யறதுக்கு, இன்னொரு நாட்டோட அரசரோட போர் தொடுக்கிறதுக்கெல்லாம் இந்த எஃகுவாளை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த காலத்துல உள்ளவங்க தான் எஃகுவாளை யூஸ் பண்ணுவாங்க. அப்போதான் நம்ம பார்த்துருக்க முடியும். ஸோ Aayuda ezhuthu அக் அப்படின்றதற்கு உதாரணம் எஃகுவாள். ஓகே குட்டீஸ், இப்போ நாம Aayuda ezhuthu என்ன, அதுக்குரிய உதாரணம் எல்லாம் நம்ம பார்த்துட்டோம். அந்த Aayuda ezhuthu அக் எப்படி எழுதலாம் நம்ம பார்க்கலாமா? கவனிங்க. இப்போ நான் உங்களுக்கு அக் எழுதி காட்ட போறேன். அக் எப்படி எழுதலாம்னு கவனிங்க. இதுதான் அக். இதுதான் Aayuda ezhuthu அக். இப்போ நாம Aayuda ezhuthu அக் எப்படி எழுதலான்னு பார்த்துட்டோம்.